இன்னைக்கு சாயந்தரம் போய் எங்கே பார்த்தாலும் ஒரே டம்மு டம்முன்னு வெடிச்சுக்கிட்டு இருக்கானுவ.
ஆ. ஆமா.
எங்கே வீட்டு வாங்க நமக்கு தெரியலை.
அங்க கடையில.
நீ என்ன செஞ்ச சாயந்தரம்?
என்ன மச்சான், என்னமோ பேசிட்டு இருக்கீங்களே?
என்ன தமிழ்ல பேசிக்கிட்டு உட்காடுறான். என்னம்மா என்னது பேசிக்கிட்டு இருக்கிறாங்க?
என்ன பேசுறீங்க?
அது ஒன்றும் இல்லைடா அமீர், அந்த அருமனை.
ஆ.
எங்கே எந்த சந்துக்குள்ளே பார்த்தாலும் ஒரே வெடி சத்தமாக கேட்குது.
ம்.
நம்ம வெடிக்கூடாதுன்னு பார்த்தாலும் கூட நம்மளுக்கு ஆசை வந்துருச்சு பாரு. பெருநாளுக்கு என்னடா வித்தியாசமாக கட்டிங் போட்டு வர்றாங்க மண்டையில். நம்ம முடி வெட்டினா ஏற்றுக்கிற மாட்டாங்க. அப்படி நானா ஆலிம் சார் என்ன பில்லா முடி வெட்டுறாங்களே என்ன, எல்லாத்துக்கும் ஒரே முடி தானே?
ம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆமா.
ஆலிம் ஷாக்கு முடி, மற்றவனுக்கு இன்னொரு முடியா? அப்படி வெட்ட முடியல. இந்த தீபாவளி கொண்டாடிடலாண்டு ஒரே வெடி சத்தமாக இருக்குது.
ம்.
புது ட்ரெஸ் வேறு எடுக்கணும் வேறு, குரூப் ட்ரெஸ்ஸு.
ஆமா. ஆ, எடுத்துருவோம் எடுத்துருவோம்.
தீபாவளிக்கு நம்ம தானே வெடி வெடிக்கணும்.
ஆ.
ஆமா.
எந்த சந்துக்குள்ளே பார்த்தாலும் பள்ளியாசலுக்கு பக்கத்தில் வெடிக்கிறானுவோ, எந்த சந்துக்குள்ள மட்டும் மூணு மூணு வெடிச்சுக்கிட்டு இருக்கானுவோ.
ம்.
நம்மளுக்கு ஆசை வந்துருச்சு பாரு. நான் துப்பாக்கி வாங்கலான்னு இருக்கிறேன். துப்பாக்கி வாங்கி ஆட்டோ பாம்பா
நான் அது ஆட்டோ பொம்மை.
நான் வந்து யானை வெடி, யானை வெடி வாங்கலாம்னு இருக்கேன்.
யானை வெடி அப்பா முருங்கடா, யானை வெடியில் வேணாம்டா. நமக்கு இந்த துப்பாக்கி சுட்டி இருக்கும்ல, அது என்னது, அது பொட்டு வெடி.
ஆ, ரோல் கேப், ரோல் கேப்.
போட்டு போட்டு
பொட்டு போட்டு வெடிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியது. பொட்டு போட்டு வெடிச்சுக்கிட்டே இருக்கணும். யார் தொழுகு வரலையோ டப்புன்னு சுட்டு போட வேண்டியது அவங்களுக்கு.
எப்படி சொல்லிட்டு கூட படுத்துறோட இடிச்சுட்டு வந்து தொலை வேண்டியது.
உடனே அதனால என்ன செய்ய போகிறோம், சாயந்தரம் அவங்க வீட்டில் போய் காசு வாங்கிட்டு வந்துடுங்க. அவங்களுக்கு ஒரு 5000 5000 வாங்கிட்டு வந்தீங்கன்னா அண்ணா எனக்கு தான் அந்த 5000 போல எனக்கு ஏன்ட்டு கொடுத்துருந்தேன்.
ஆ, அழகா ஒரு 20 ரூபாய் போட்டு துப்பாக்கி வாங்கிடலாம்.
நான் உங்களுக்கு நான் வெடிச்சு எப்படி வெடிக்கணும்னு சொல்லிக் கொடுப்பேன்.
ஆ,
உனக்கு எல்லாமே சொல்லிக் கொடுக்கும்போது இப்போ வெடி வெடிக்க எப்படி சொல்லிக் கொடுக்கணும்ல.
அதை சொல்லி கொடுத்து அதை எங்கள்ட்ட தந்துருங்க. ஆ. ம்.
இந்த தட்டம் தீபாவளியும் தீனியத்து மாணவர்கள் அப்படின்ட்டு
ஆ, ஸ்டார்ட் பண்றோம்.
வெடி வெடிக்க வெடிச்சுருந்தேன். லைனாக வெடி வெடிச்சு.
இல்ல, தெரு தெருவா போய் எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கலாம் வெடி எப்படி இருக்கு.
ஆ ஆ, அங்க இருந்து ஒரு 100 100 ரூபா வசூல் வசூல் பண்ணா அழகா வந்துடும்.
இப்போ தலைப்பு என்ன?
தீபாவளியும் தீனியாத் பசங்களும் டப்பு டப்பு மாணவர்களும் டப்பு டப்பு
தீபாவளி தீனியத் மாணவர்கள் டப்பு டப்புன்னு போட்டு அப்படி வெடிச்சு விட்டு வேண்டியது.
வெடிச்சு போடுறாங்க.
இன்னைக்கு தீபாவளியை சிறப்பாக கொண்டாடுறேன். என்ன
ஆ.
கொண்டாடுறோம்.
ஆனால் குரூப் ட்ரெஸ் எங்கே போய் எடுக்கிறது? எந்த கடையில் எடுக்கிறது?
இதுக்கு போயிடும். ஃபேஷன் ஃபேஷன்.
ஃபேஷனுக்கா?
மகாராஜா.
மகாராஜா.
ஆ, மகாராஜா மகாராஜா.
மகாராஜா. வேற என்ன கடை? களஞ்சியம் இருக்குது.
களஞ்சியம்.
ஆனந்தம் இருக்கு.
அட்டை ஏய் எல்லா கடையும் சொல்லு. எல்லா இப்போ மற்ற கடைக்கா இல்லை, எல்லா கடையும் கோச்சுக்கிடுவாங்க.
ஆனந்தம் இருக்கு.
Urban styles.
Urban style. வேற என்ன கடை இருக்குது?
எம்எம் இருக்குல்ல, அந்த கோழி கடைக்கு தெரியல.
காம்புஹாரு.
பூமுகாரு.
வேற என்ன என்ன கடை இருக்குடா?
பூமுகார் இருக்கு.
டேய் முத்துப்பேட்டில் இருக்கிறது 5000 பேர் தான்.
விஷால் வாப்பா கடை.
ஆனால் கடை எத்தனை தெரியுமா இருக்குது? 5050 இருக்குது. ஜவுளி கடை அதிகம் கடை இருக்குது.
சிகே சிகே.
சிகே
அதான் சிகே மீன்ஸ்.
நம்ம சேக்கப் பண்ண கடை இருக்குது.
ஆ.
ஆ, அதான் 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 அதே.
வேற என்ன கடை இருக்குது? ஆஃபீஸ் மென்சர். வேற என்ன இருக்குது?
மகாராஜா.
இன்னொன்னு பக்கத்துல ஒரு Blue star, blue star.
களஞ்சியம்.
Blue star mobile கடைடா.
ஆ. ஆபீஸ் இருக்கு.
ஆஃபீஸ் இருக்குது. அது அத்தனை பேர் சொல்லுவாங்க.
இது மிசால்ற வாப்பா.
ஆ அப்போ என்ன செஞ்சிட வேண்டியதான்,
வச்சிருக்கான்.
அவ போய் பூந்துட வேண்டியதுதான்.
சாயந்தரம் போய் அந்த 5000 ரூபாயில் 500 ரூபாய்க்கு குரூப் ட்ரெஸ் எடுத்துகிட்டு 4500 ரூபாய்க்கு அணுகுண்டு, ஆட்டோ பாம்பு, துப்பாக்கி, ராக்கெட்டு, கம்பி மத்தாப்பு, புஸ்வானம், சங்கு சக்கரம். அது என்ன புசு புசு சுற்றிக்கிட்டே இருக்கும். அது என்னடா அது?
அதான் சங்கு சக்கரம்.
அது சங்கு சக்கரம். இப்போ புதுசாக ஒன்று இருக்காடா, பூண்டு வெடி.
அப்போ இவ்வளோ வெடியெல்லாம் இருக்குது. ஆனால் நம்ம என்ன செய்யக்கூடாது, இதெல்லாம் கொண்டாடக்கூடாது, வெடிக்கக்கூடாது. ஏன் வெடிக்கக்கூடாது அப்படின்னா எல்லாம் வீண் விரயம் தான். என்ன வீண் விரயம், என்ன வீண் விரயம் அப்படின்னா கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், அதனால வெடி வெடிச்சதுனால ஒன்றும் ஆக போகிறது கிடையாது.
காசு எரிக்கிற மாதிரி ஆயிரும்.
பொல்யூஷனுக்கு வந்து ரொம்ப பாதிப்பு ஏற்படும். எங்கேனாச்சும் வெடி வெடிப்போம், சின்ன பிள்ளைங்க தூங்கிட்டு இருப்பாங்க,
ஹார்ட் பேஷண்ட் இருப்பாங்க,
வயசானவங்க.
வயசானவங்க தூங்கிட்டு இருப்பாங்க,
வயசானவங்க.
வயசானவங்க.
பெண்கள் இருப்பாங்க, பயந்து சின்ன குழந்தை பயந்துருவாங்க. இன்னொன்று தெரியாமல் வெடிச்சிடுறோம், கைகள் ஃபுல்லாக காயமாகி போயிடுது, எல்லாம் கெமிக்கல் தானே.
ஆமா.
அதனால் நிறைய பேர் நம்மளே பார்த்துருக்குறோம். அதனால் நினைச்சக்கூடாதுங்க, வெடி வெடிக்கக்கூடாது.
வெடி வெடிக்க கூடாது,
வெடி வெடிக்கிறதுனால அது வீண் விரயம் தான் அப்படின்ட்டு பெற்றவங்க என்ன செய்யணும், பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஒவ்வொரு வருஷமும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும். ஏதோ பிள்ளைகளுக்கு கைகள்லையோ இல்லை முகத்திலையோ காய் ஏற்பட்டுருது, இதெல்லாம் தேவை நம்மளுக்கு.
காயம் ஏற்படும்.
அதனால் வந்து வீண் விரயம் செய்வது என்பது நம்ம இஸ்லாத்து அனுமதியே கிடையாது.
வெடி வெடிக்க
யார் வீண் விரயம் செய்கிறாங்களோ அவங்க ஷைத்தானுடைய நண்பர்கள் நபி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. வீண் விரயம் செய்யாதவர்கள் யார் நேசிக்கிறா? அல்லாஹ் நேசிக்கிறா.
நல்லா யோசிக்கிறான்.
யார் வீண் விரயம் செய்கிறாங்களோ அல்லாஹ் அவர்கள் என்ன செய்யறதில்ல, நேசிக்கிறது கிடையாது. புரிஞ்சதா? அது சலாம் சொல்லிவிடுமா?
ஆ.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.